கரும்பில் நம்ம கவனிக்க வேண்டியவை, நம்ம ஜனவரி மாதம் அறுவடை செஞ்சுருப்போம், அல்லது பிப்ரவரி மாதம் பண்ணியிருப்போம், அல்லது மருதாம்பு விட்டுருப்போம். ஒரு காலகட்டம்ங்கிறது ரொம்ப முக்கியமான காலகட்டம்ங்க. அப்போ தான் பிரியணும், கால் பிரியணும், எண்ணிக்கை கூடணும். அப்படிங்கிறப்ப ஒரு கூடுதல் சக்தி அந்த பயிருக்கு வேணும்னா நல்ல சக்தி கொடுக்கணுங்க. நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுறோம்னா, போன வருஷத்தில் கொடுத்ததே இன்னும் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு கொடுக்காம இருக்கோம். அது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். மருத்தாம்பு அப்படின்னாலுமே அடி உரம் ரொம்ப முக்கியம். ஒருவேளை அடி உரம் போடலைன்னா இப்போ கூட அடி உரமாக நான் சொல்கிற பொருள்களை போடுங்க. ஒரு ஏக்கருக்கு நாலு டிராக்டர் லோடு மக்கிய சாணம், தொழு உரம், வேப்ப புண்ணாக்கு நூறு கிலோ, மண்புழு உரம் இரநூறு கிலோ, சாம்பல் நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிலோ. இதெல்லாம் தண்ணி போன பாதையில் போட்டு கால் தண்ணி பாய்ச்சிட்டு இதை போட்டு விடுங்க. காலில் மீச்சு விட்டிங்கன்னா உள்ளே போயிடும். அப்படித்தானுங்க. இதை கண்டிப்பாக செய்யணும். அடி உரம்ங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயங்க. அதை கொடுத்துட்டு நல்ல சத்துக்கள் கொடுக்கணும். முக்கியமாக என்ன கொடுக்கணும்? ராக் பாஸ்பேட். இந்த காலத்தில் ரெண்டாவது மாதம் மூணாவது மாதம் இந்த காலகட்டத்தில் ராக் பாஸ்பேட் நூறு கிலோ அது கொடுக்கணுங்க. இது கொடுத்தோம் கொடுக்கலாம். ஒரு தடவை இதை கொடுத்துட்டு ஒரு பத்து நாளில் கோமியம் மட்டும் ஒரு இருபது லிட்டர் கோமியம் தண்ணியில் கலந்து தரையில் கொடுக்கறது. ஒவ்வொரு இருபது நாளைக்கு ஒரு முறை கொடுத்துக்கிட்டே வர்றது கோமியம். இதை மட்டும் கொடுத்துட்டா என்ன நடக்கக்கூடாதுன்னா, இலைகளில் பச்சை கோடு வரக்கூடாது. கரும்போட இலைகளில் பச்சை கோடு வரக்கூடாது. நடு தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது பச்சை வரக்கூடாது. பச்சை கோடு கோடு கோடாக இருக்கக்கூடாது. நடுத்தண்டு பச்சையாக இளம், அதாவது கிளி பச்சையில் வரக்கூடாது, மஞ்சள் தன்மையாக வரக்கூடாது. இதுதான் என்னுடைய தேவை. கரும்பச்சையில் இருக்கணுங்க. இப்போ தான் கால் பிரியும். கொஞ்சம் அந்த கவனம் வைங்க. கொஞ்சம் திகட்டல் தெரியுது, வேரில் வந்து ஏதோ கடிக்கிற மாதிரி இருக்குது, பயிர் சரியாக வரலை அப்படின்னா மெட்டாரைசியம்னு ஒரு திரவம் இருக்குங்க, அது ஒரு லிட்டர் கலந்துக்கங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமானது மாவு பூச்சி வரும், தண்டு துளைப்பான் வரும். என்ன செஞ்சுக்கணும்? ஒரு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நூறு லிட்டர் தண்ணியில் தெளிக்கிற வரையிலும் நூறு லிட்டர் தண்ணியில் ஒரு லிட்டர் பேசிலஸ் துருஞ்சியன்சிஸ், அது கூட ஒரு லிட்டர் ஹிர்சுட்டெல்லா, இந்த ரெண்டையும் கலந்து ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து தெளிச்சிடணும். இது தெளிச்சிட்டாலே இந்த வெள்ளைப்பூச்சி தாக்கமோ அல்லது மாவு பூச்சி தாக்கமோ அல்லது அந்த புழு தாக்கமோ நமக்கு வராது.